சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையருக்கு வணக்கம். இப்போ நான் உங்ககிட்ட பேச போகிறது வந்து பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை பதிவுங்க. நான் மன அழுத்தத்தை பற்றி தாங்க பேச போகிறேன். மன அழுத்தங்கிறது இன்றைய காலகட்டத்தில் சின்ன வயசில் இருக்கிறவங்கள பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே இருக்குது. அது ஏன் வருது, எதனால் வருதுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் எல்லாருமே அது கூட போராடிட்டு தான் இருக்கோம். இப்போது அந்த மன அழுத்தத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸை என் அறிவு கெட்டினதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களாலையும் மன அழுத்தத்துலேருந்து வெளியில் வர முடியும். முதல்ல உங்களோட பாசிட்டிவாக பேசுகிறவங்களோட உங்கள் நேரத்தை செலவு பண்ணுங்கள். நெகட்டிவாக பேசுகிறவங்க கிட்டேருந்து விலகி இருங்க. ஏன் சொல்கிறேன்னா, பாசிட்டிவாக பேசுகிறவங்களால தான் நீங்கள் ஏதாவது ஒரு செயலை செய்யும் பொழுது உங்களால் முடியும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை கொடுப்பாங்க. நெகட்டிவாக பேசுகிறவங்க வந்து ஏதாவது ஒரு குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதனால உங்களுக்கு ஒரு பயம்தான் வரும். அதனால அவங்க கிட்ட இருந்து விலகியே இருங்க. அப்புறம் உங்களை யார் கூடயுமே கம்பேர் பண்ணவே கூடாது. நம்ம யாருக்கும் மேலேயும் இல்லை, நம்ம யாருக்கும் கீழேயும் இல்லை. அப்புறம் நம்மளை நாமளே குறைச்சி மதிப்பீடு பண்ணவே கூடாதுங்க. அப்புறம் நமக்கு வந்து எல்லாம் தெரியும் அப்படின்னா ஆணவத்துலேயும் ஆடக்கூடாது. அப்புறம் நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு பொருளுக்காகவும் நடக்கிற நல்ல செயலுக்காகவும் நன்றி சொல்லி பழகிக்கணுங்க. இப்போ இப்போ கூட பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரீயாக ஆக்சிஜன் கிடைக்கிது, நம்ம சுவாசிச்சுட்டு இருக்கிறோம். ஆனால் இதே இது கொரோனா காலகட்டத்தில் இந்த ஆக்சிஜன் கிடைக்காம எத்தனை பேர் கஷ்டப்பட்டாங்க. நாமளும் அதெல்லாம் வந்து பார்த்து தான் வந்திருக்கோம். அதனால நம்மளை சுற்றி நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டே தாங்க இருக்குது. அதுக்காக நம்ம நன்றி சொல்லி பழகிக்கணும். அப்புறம் நமக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. ஏன் சொல்கிறேன்னா, நம்மளை நம்மளே குறைச்சி எதுலேயுமே வந்து தாழ்வாக வந்து நினச்சிக்க கூடாது. உதாரணத்துக்கு இப்போ வேப்ப மரம் இருக்குது, மாமரம் இருக்குது. வேப்ப மரம் வந்து வேப்பங்காயை யாரும் சாப்பிட்றதில்ல, மாங்காயை மட்டும் சாப்பிட்றாங்க அப்படின்னு நினச்சதுன்னா அது வந்து இயற்கைக்கு மாறான செயல். வேப்ப மரத்துக்கு ஒரு தன்மை இருக்குது, மாமரத்துக்கு ஒரு தன்மை இருக்குது. அதே மாதிரி மண்புழு பார்க்க அருவருப்பாக இருந்தாலும் விவசாயத்துக்கு வந்து அதுதான் உரமாக பயன்படுது. அது மாதிரி தாங்க ஒவ்வொரு மனுஷங்களுக்குள்ளேயும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. ஒவ்வொரு அது என்ன நம்ம கண்டுபிடிச்சு அதில் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக எல்லாத்தாலையும் ஜெயிக்க முடியும். அப்புறம் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா கண்டிப்பாக அவமானப்பட்டு தாங்க ஆகணும். அவமானப்பட்டால் மட்டும்தான் நம்ம வந்து நமக்குள்ளே என்ன திறமை இருக்குது, நம்மளால் என்ன முடியும் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வார்த்தைக்கு உயிர் இருக்குங்க. ஒவ்வொரு வார்த்தைக்கும் உயிர் இருக்குது. ஒரு சொல் வந்து நம்மளை வா வாழ வைக்கும், ஒரு சொல் வந்து நம்மளை வீழ வைக்கும். நம்ம பேசும்போது எப்பவுமே யோசிச்சு பேசணுங்க. யோசிக்காம நிறைய பேசுறதுனால தான் நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வருது. நம்ம வாயிலேருந்து வர வார்த்தைகளை நம்மளாலே கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா நம்ம வந்து அடுத்தவங்க எப்படி நம்ம பேச்சை கேட்டு அடங்கி இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. கடைசியாக ஒரே ஒரு கதை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். ரமண மகரிஷியை பற்றி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க.
அவர் வந்து பார்த்திங்கன்னா அவரோட ஆசிரமத்தில் நிறைய சீடர்கள் இருக்காங்க. அதில் ஒரு சீடர் மட்டும் எப்போ பார்த்தாலும் மற்றவங்கள குறை சொல்லிகிட்டே இருப்பாராமா. ஒரு நாள் வந்து அவர் இறந்து போயிடுறாரு. அதுக்கு மற்ற சீடர்கள் கேட்குறாங்க, யார் இறந்துட்டாங்கன்னு. அந்த குறை சொல்கிற சீடர் இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் ரமண மகரிஷி அவர்கள் காதுக்கும் போகுது. அதுக்கு அந்த ரமண மகரிஷி அவர்கள் சொல்கிறாங்க, ஓ அந்த குறை அந்த வெள்ளை வெட்டி வெள்ளை சர்ட்டு போட்டிருப்பாரே அவர் இறந்துட்டாரா அப்படின்னு கேட்குறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ரமண மகரிஷி அவர்கள் பார்த்த கோணம் வேற, சீடர்கள் பார்த்த கோணம் வேற. இதே மாதிரி தான் நம்மளும் ஒவ்வொருத்தர்கிட்ட குறைகளும் இருக்கும், நிறைகளும் இருக்கும். நம்ம குறைகளை பார்க்காம நிறைகளை மட்டும் பார்த்து கண்டிப்பாக வந்து நம்ம அவங்க நிறைகளை பார்த்து பாராட்டி நம்ம மன அழுத்தத்திலேருந்து வெளியில் வர முடியும். இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து என்னை பேச வைத்த அனைத்து அறக்கட்டளை உறுப்பினர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. சிவாய நம.
அருமையான தன்னம்பிக்கை பதிவு. இவங்க சிறந்த பேச்சாளராக வலம் வர வேண்டும் என்று அறக்கட்டளை சார்பாக வாழ்த்துகின்றோம். அவர்களுக்கு புலவர் தமிழரசன் மாமா அவர்கள் பொன்னாடை போத்தி நினைவு பரிசு வழங்கி சில வார்த்தைகள் வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே. நன்றி கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே.
இங்கே தொகுப்பாளராக உட்காந்துருந்தாங்க, இப்போ மேடையில் வந்து நிற்கிறாங்க. நம்ம பொண்ணுங்களை வளரணும், திறமைகளை வளர்த்திக்கணும். நல்லா சின்ன வயசில் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது மற்ற மதத்துக்காரெலாம் நல்லா பாடுவாங்க. பேச்சு போட்டி, பாட்டு போட்டி எல்லாத்துலேயும் பரிசு வாங்குவாங்க. எங்களுக்கெல்லாம் பேசவும் தெரியாது, பாடவும் தெரியாது, பார்த்துக்கிட்டே இருப்போம். இன்றைக்கி நம்ம குழந்தைங்க மேடையில் வந்து இவ்வளோ தைரியமாக மனம் திறந்து, அது ஒன்று சொன்னாங்க பார்த்தீங்களா, அவமானப்பட்டால் தான் வாழ்க்கைன்னு. அப்படி அவமானப்பட்டாலும் சரி வாழ்க்கையில் மேன்மேலும் நான் உயர்ந்து காட்டுவேன் என்று சொல்லி அருமையான கருத்தை நமக்கு பதிவு செய்த நம்முடைய கவிதா கவிதா கலைச்செல்வி அவர்கள் மேன்மேலும் வளர வேண்டும் என்ற நேரத்திலே வாழ்த்தி அவர்களுக்கு எல்லார் சார்பிலும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.